வணக்கம். 2025 ஜூன் 16 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. தென்மேற்கு பருவமழை நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை வலுவாக இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இதில் அவலாஞ்சியில் 292 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு கடந்த 24 மணி நேரத்தில். வால்பாறை, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்திலும் நல்ல மழைப்பொழிவு. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு வயநாடு, குடகு. பில்லூர் அணை நிரம்பி உபரி நீர் 15,000 கனஅடிக்கு மேல் திறந்துவிடப்பட்டிருக்கிறது பவானி சாகர் நோக்கி. தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தீவிரமாக இருக்கும். நாளை தீவிரம் குறையும். மறுநாள் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை தலையெடுக்க தொடங்கிடும். இன்றைக்கு ஒரு நாள் சாரல் மழை மாலை இரவிலே ஆங்காங்கே கொடுக்கும். நாளையிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை ஒரு சில இடங்களில் இருக்கும். 18ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு வெப்பச்சலன மழை கொஞ்சம் பரப்பில் கூடும். எல்லோருக்கும் அல்ல, மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் 18ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். பெரும்பாலும் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளிலும் டெல்டாவில் ஒரு சில இடங்களில் இருக்கும். 18ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை மெல்ல அதிகரிக்கும் மழை. 23இலிருந்து 22க்கு மேல் மாலை இரவு இடிமழை பொழிவு கொஞ்சம் பரப்பில் கூடும். ஆனால் எல்லோருக்கும் கிடைக்காது. நிறைய இடங்களை ஒதுக்கும். இடிமழை என்ற அளவில் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். இரண்டு காற்று சுழற்சிகள், அதாவது வடகிழக்கு மாநில பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியும் வடக்கு வங்கக்கடற் பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும் அடுத்தடுத்து உருவாக போகுது. மாத இறுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி கொஞ்சம் வலிமையாக இருக்கும். இதனால் மழைப்பொழிவு மாத இறுதியில் கொஞ்சம் வலிமை பெறும். அது வெப்பச்சலன மழையும் தென்மேற்கு பருவமழையும் இணைந்த மழையாக இருக்கும். ஆனால் மழையும் இருக்கும். ஆனால் மழை எல்லோருக்கும் இருக்காது. ஜூலையில் நல்ல மழை இருக்குது. தொடர்ந்து விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.